நினைத்ததை நடத்தி வைக்கும் நிலத்தடி கருப்பசாமி கோயில் எங்கே இருக்கிறது தெரியுமா? சென்னையை அடுத்த பொன்னேரி அருகில் மீஞ்சூரை அடுத்து இருக்கிறது அந்த சின்னஞ்சிறு கிராமம். அதன் பெயர் தேவதானம். அங்கேதான் வீற்றிருந்து வேண்டுவோருக்கு வேண்டியதை அருளி அருள் பாலிக்கிறார் நிலத்தடி 18ஆம் படி கருப்பசாமி. தேவதானம் நிலத்தடி கருப்பசாமியின் மண்ணை மிதித்து விட்டாலே, அந்த கோவிலின் உள்ளே நுழைந்து விட்டாலே போதும், உங்களது கவலைகள் பறந்து போகின்றன, உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போகின்றன. நீங்கள் எதை வேண்டி வந்தீர்களோ அது நடந்துவிட்ட மனநிறைவு ஏற்படுகிறது என்று குதூகலிக்கிறார்கள் பக்தர்கள். அந்த பக்தர்களின் அனுபவம்தான் அந்த கோயிலுக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்கிறது. எந்த விளம்பரமும் இல்லாமலேயே நிலத்தடி கருப்பசாமியின் பெயர் புகழ் பரவிக்கொண்டு இருக்கிறது என்றால், அங்கு வரும் பக்தர்களின் சொந்த அனுபவங்கள் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லி அதன்படி வருகிற பக்தர்களின் எண்ணிக்கைத்தான் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சிறப்பு வழிபாடும் அமாவாசை அன்று சிறப்பு யாகமும் கூட அந்த கருப்பசாமி சன்னதி முன் நடக்கிறது. அந்த யாகத்தில் பக்தர்களே பங்கேற்று தங்கள் குறைகளை தீர்த்து கொள்ள பிரார்த்தனையில் ஈடுபடுகிறார்கள். இங்கே நீங்கள் காண்பது புரட்டாசி மாத மாலையபட்ச அமாவாசையன்று நடைபெற்ற சிறப்பு பூஜைகளின் தொகுப்பைத்தான். ராம அவதாரத்திற்கும் கருப்பசாமிக்கும் உள்ள தொடர்பை விளக்கி கூறி அன்று சுவாமி ராமர் வேடத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பார்த்தது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு முறை தேவதானம் நிலத்தடி கருப்பசாமி ஆலயத்திற்குள் வந்து சென்றுவிட்டால் போதும், மீண்டும் மீண்டும் அந்த ஆலயத்திற்கு வரவேண்டும் என்கிற மன உந்துதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்று பக்தர்கள் நெகிழ்ச்சியுடன் கூறுகிறார்கள். அப்படியான ஒரு ஆகர்ஷ சக்தி அந்த தேவதானம் 18ஆம் படி கருப்பசாமி ஆலயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கவலையோடு வந்தவர்கள் மனநிறைவோடு மகிழ்ச்சியோடும் திரும்பிச் செல்கிறார்கள். பிரச்சனைகளுடன் வந்தவர்கள் அது தீர்ந்துவிட்ட திருப்தி அடைந்து திரும்பிச் செல்கிறார்கள். கனவுகளோடு வந்தவர்கள் அது நிறைவேறிவிட்ட மனநிறைவோடு திரும்பிச் செல்கிறார்கள். இப்படித்தான் அந்த தேவதானம் 18ஆம் படி கருப்பசாமி ஆலயத்திற்குள் வந்து செல்கிறவர்கள் கூறுகிறார்கள். நீங்களும் ஒரு முறை தவறாமல் அந்த தேவதானம் 18ஆம் படி கருப்பசாமி ஆலயத்திற்கு வந்து பாருங்கள். உங்கள் அனுபவங்களை நீங்கள் மற்றவர்களுடன் அவசியம் பகிர்ந்து கொள்வீர்கள். அப்படியான மகிழ்ச்சியான அனுபவங்களை அள்ளி தருகிறது தேவதானம் 18ஆம் படி கருப்பசாமி ஆலயம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அங்கே 18ஆம் படி கருப்பசாமி நல்வாக்கு கூறும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் எடுத்து கூறாமலே கருப்பசாமியே உங்கள் பிரச்சனையை அறிந்து அதற்கான தீர்வையும் அவர் அளிக்கிறார் என்பதுதான் சிறப்பு.
அதோடு ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. வாக்கு சொல்லுதல்களும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசையும் போதும் சிறப்பு யாகங்கள் பக்தர்களே பங்கேற்கும் சிறப்பு யாகமாக நடைபெறுகிறது. அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. கருப்பசாமி இருக்க கவலை எதற்கு என்று கேட்கிறார்கள் அவரது பக்தர்கள். ஓம் 18ஆம் படி கருப்பசாமியே சரணம் சரணம் சரணம். ஜெய ஜெய ராமா ஜெய ராமா, ஜெயமே தந்திடும் ரகுராமா, ரகுகுல திலக ஸ்ரீராமா, கோசலை தந்த கோதண்ட ராமா, தந்தை சொல் காத்த தசரத ராமா, கானகம் நடந்தாய் ராஜா ராமா, அனுமனை அணைத்த அயோத்தி ராமா, ஆதவன் துதி செய்த ஆனந்த ராமா, கடும்பகை அழித்த கல்யாண ராமா, பாவம் போக்கிடும் பட்டாபிராமா, அகிலம் காக்கும் ஆனந்த ராமா, ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா, ஜெயமே தந்திடும் ரகுராமா.